ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஒரு லஞ்சு கூடையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த லஞ்சு கூடைக்கு பார்த்திங்கன்னா என்ன அளவு எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உயரம் 16 நீளம் வந்து 16 எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு அகலம் வந்து ஒரு 7 அடி போட்டுக்கிட்டேங்க. நம்ம ஒரு அடி ஸ்கேலால் எப்போயுமே போல் நான் 5 தான் கட் பண்ணுவேன் அந்த லஞ்சு கூடைக்கெலாம். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் இந்த கூடைக்கு 4.75 எடுத்துக்கிட்டேன். 4.5 நம்மளுக்கு போதும். இருந்தாலும் 4.75 வந்து எதுக்கு எடுக்கிறேன்னா, கொஞ்சம் நம்ம அந்த ஒயர் மீந்து போன ஒயர் வந்து உள்ளே சொருவும் போது கொஞ்சம் தாராளமாக சொருவலாம். அதுக்காக தான் இப்போ வந்து நான் வந்து ஒரு 4.75 எடுத்துக்கிட்டேன். ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா இந்த கூடை பின்னி முடிக்கும் போது நல்லாவே நிறையாவே ஒயர் மீந்துது. அது சொருவுறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருந்தது. நம்ம வந்து ஃபுல்லாக நிறைய சொருவும் போது அந்த கூடையும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த கலர் பார்த்திங்கன்னா, இந்த கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தோணுச்சு, கொஞ்சம் ஒயர் நிறையா இருந்தது என்கிட்ட எக்ஸ்ட்ரா ஒயரில். அந்த ஒயரை வச்சு நம்ம இந்த மாதிரி போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போட்டேன். பார்த்தா ஒரு மணி பர்ஸு நம்மளுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மாடலாக இருந்துச்சு. பார்க்கவே ஒரு ஹேண்ட்பேக் மாடலில் வந்து இதை ரெடி பண்ணால் நல்லா தான் இருக்கும். சரி வேணாம், ரிஸ்க் எடுக்க வேணாம், நம்ம எதாவது பண்ணி கூட வீணாக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் லஞ்சு கூட மாடல்லே அப்படியே பின்னி நான் கைப்பிடிலாம் போட்டுட்டேங்க. பின்னி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சு எனக்கு. இதை பின்னி எடுத்துகிட்டு போனால் ஒரே நாள் கூட இல்லைங்க, உடனே வந்து இது சேல்ஸ் ஆகிடுச்சி. 140 ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க. 150 ரூபா சொல்லி 140 ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க. உடனே சேல்ஸ் ஆகிடுச்சி. இந்த மாதிரி நம்ம லஞ்சு கூட வந்து பின்னும் போது டக்கு டக்குன்னு நம்மளுக்கு பின்னி முடிக்கிற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்படாமல் இப்போ காலையில் அடி போட்டோன்னா நம்ம நைட்டுக்கெலாம் அந்த கூடையை முடிச்சிடலாம். என்ன தான் கேப் விட்டு கேப் விட்டு நம்ம பின்னாலும் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு கூடை கண்டிப்பாக தாராளமாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடலாங்க. கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது, கையெல்லாம் வலிக்காமல். இதுவே பெரிய கூடை இருந்தாக்கா ரொம்ப ஒரு மாதிரி எப்படா கூடை பெருசாக வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் பின்ன பின்ன கூடை வந்து பெரிய கூடையாக தெரியவே தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் பார்த்தா தான் நம்மளுக்கு கூடை வந்து கொஞ்சம் பெருசாக வந்து நம்மளுக்கு வர மாதிரி இருக்கும். பின்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய கூடைலாம் அதுவும் ஆசையாக தான் இருக்கும் நம்மளுக்கு. பின்னி முடிச்சதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய கூடை நம்மளா பின்னோம் அப்படின்னு சொல்லி பார்க்கவே நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இந்த சின்ன கூடை வந்து இப்போ ஈஸியாக இருக்குது. டக்கு டக்குன்னு ஒரு நாளைக்கு ஒரு கூடை பின்னா கூட ஒரு நாளைக்கு ஒரு 150 ரூபா, ஒரு 40 ரூபா, ஒரு ஒயர் வந்து காசு 40 ரூபா 50 ரூபான்னு போனால் கூட நமக்கு ஒரு 100 ரூபா மிச்சமாகுதுல்ல, நம்மளுக்கு அதுதாங்க லாபம். ஒரு நாளைக்கு 100 ரூபானா மாதம் 3000. தாராளமாக நம்ம கை வலி இல்லாமல் பொறுமையாக நிதானமாக நம்ம ஒரு நாளைக்கு ஒரு கூடை வந்து பின்னிக்கலாம் தாராளமாக. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கூடை தாங்க பின்ன தெரியும். இந்த மாதிரி மாடலில் தான் கூடை பின்ன தெரியும். வேறு புது புது மாடல்லாம் நிறைய பேர் பின்னுறாங்க. ஆனால் அந்த மாதிரி மாடல்லாம் எனக்கு வராது. நான் அது மாதிரி கற்றுக்கவும் இல்லை, எனக்கு தெரியவும் தெரியாது. ஆனால் நம்ம இனிமேல் வேணால் ட்ரை பண்ணலான்னு ஒரு ஆர்வம் இருக்குது. ஆனால் அதுக்கு டைம் வந்தால் பார்ப்போம். புதுசாக நம்ம அந்த மாதிரி கற்றுக்கிட்டு நம்ம வேறு கூடை கூட போட ட்ரை பண்ணலாம். ஆனால் இப்போதைக்கு இந்த மாடல் இந்த மாதிரி தாங்க பின்ன தெரியும். இதுவே நம்ம வந்து இந்த செய்கிற அந்த வேலையை ஒழுங்காக நல்ல முறையில் செஞ்சால் அதுவே நமக்கு போதும். நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு நமக்கு ஒரு வருமானம் வரும் கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டு நான் அடி போடும்போது நான் யோசித்தேன், இந்த கூடை கலர் நல்லா இருக்குமா என்னன்னு தெரில, ஏதோ நமக்கு தோணுதை வச்சு நம்ம வந்து கண்ணா பின்னான்னு கலரை போடுறோம், நல்லா இருக்குமா என்னன்னு தெரியலையேன்னு பார்த்தேன். என்ன தான் இருந்தாலும் எந்த கலராக இருந்தாலும் அதில் பிளாக் வந்து நம்ம சேர்த்து போட்டோம்னா கண்டிப்பாக கூடை நல்லாயிருக்கும். அதனால் பயப்படவே தேவையில்லை, எந்த கலராக இருந்தாலும் பிளாக்கை நம்ம வந்து கலந்து போட்டுக்கலாம். இது பின்ன பின்ன தாங்க கூடையே பார்க்க அழகாக தெரிஞ்சுது எனக்கு. சரி பரவாயில்ல சூப்பராக இருக்குன்னு அதான் பார்த்த உடனே டக்குன்னு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு உடனே வாங்கிட்டாங்க போல். கைப்பிடி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த ரோஸ் கலர் ஒயரும் ஒயிட் கலர் ஒயர் மட்டும்தான் கொஞ்சம் இருந்துச்சு. சரி வேஸ்ட் பண்ணாமல் நம்ம போட்டுக்கலாம், இது ஏன்னா இந்த கலரும் இதில் இருக்குல்ல, அதனால் நம்ம இந்த கைப்பிடி இந்த கலர் போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டேன். ஒயிட்டை விட நம்ம பிளாக்கு கொஞ்சம் கலந்து போட்டிருந்தா கூட ஓரளவுக்கு மேட்சாக இருந்திருக்கும். கைப்பிடி தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கிற மாதிரி தோணுது எனக்கு. இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த கூடை எப்படி இருக்குது, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை இதில் ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா இந்த குரங்கு வந்து எங்கள் வீட்டையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. வழி மாறி வந்துருச்சா என்னன்னு தெரியல. நாங்கள் வந்து அதுக்கு சாப்பாடு என்ன கொடுக்குறது, கிட்ட போகிறதுக்கும் பயமாக இருந்துச்சு, பசி போல். நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே சுற்றி சுற்றி வந்து குலைச்சிட்டே இருக்குது. அதனால் பயந்துட்டு மரத்து மேலேயே இருக்குது. சரி இதுக்கு சாப்பாடு என்ன பண்ணணும், 2-3 நாளாக இங்கேயே சுற்றி சுற்றி வருதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சரி எதாக இருந்தாலும் கிட்ட போக பயமாக இருந்தாலும் நாங்கள் எட்ட இருந்தே ஒரு பெரிய கழி மாதிரி எடுத்து அதில் வந்து சாப்பாடை கட்டி கொடுத்தோங்க. நல்லா வாங்கி சாப்பிட்டுச்சு. அப்புறம் 2 தக்காளி பழம் காலைல கொடுத்தோம், அதையும் வாங்கி சாப்பிட்டுச்சு. கேரட்லாம் கொடுத்தோம், வாங்கி சாப்பிட்டுச்சு. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம், அதையும் வாங்கி சாப்பிட்டுச்சு.
2-3 நாளாக இங்கே தான் இருந்துச்சு. அப்புறம் எங்கே போச்சுன்னு தெரியல. அப்புறம் அது போயிடுச்சு போல இருக்குது. அது மட்டும் வந்துச்சு, ஏதோ வீட்டை சுற்றி சுற்றி பார்த்துட்டு அப்படியே போயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.